நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் உள்ள ராஜாக்கமங்கலம் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலையோரம் உள்ளது பெருவேம்புடையார் சாஸ்தா கோவில். இந்த கோவிலில் தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதுவும் ஐயப்ப பக்தர்களுக்கு வழங்குவது புண்ணியம் என்பது நமது முன்னோர் வாக்கு. தேசிய நெடுஞ்சாலையோரம் இருப்பதால் நாடு முழுவதிலும் இருந்து ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் இந்த வழியாக வரும்போது இக்கோவிலில் இளைப்பாறி தங்கி செல்வது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. ரம்மியமான தெய்வீக காட்சிகள், காற்றோட்டமான இடவசதி என பக்தர்களை இக்கோவில் ஈர்த்து வருகிறது. பழமையான இந்த கோவிலில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர் மக்களும் ஏராளமானோர் வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்த நிலையில் தற்போது சபரிமலை ஐயப்பன் சுவாமி மாலை அணிந்து விரதமிருந்து கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் ஏராளமானோர் இந்த கோவிலுக்கு வருகின்றனர். தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலிருந்தும் வரும் பக்தர்கள் இங்கு சமையல் செய்தும் தாங்கள் கொண்டு வரும் உணவுகளை கோவில் வளாகத்தில் அமர்ந்து உண்டும் தங்களது பசியாறுகின்றனர். இக்கோவிலில் பரந்து விரிந்து காணப்படும் நிலப்பரப்பில் ஐயப்ப பக்தர்கள் தங்கி இருந்து இளைப்பாரி சமையல் செய்து அங்கேயே உண்டு மகிழ்கின்றனர். பச்சை பசேலென நிழல் தரும் பசு மரங்களும் புல்வெளிகளும் பொதிகை மலை தரும் குளிர்ந்த காற்றும் நம்பியாற்றின் குளிர்ச்சியும் இப்பகுதியில் வரும் பக்தர்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. இந்த சூழல் ஐயப்ப பக்தர்களை ஓய்வெடுப்பதற்கும் அமைதியான மனநிலையை ஏற்படுத்துவதற்கும் உதவியாக இருந்து வருகிறது. பல்வேறு அடிப்படை வசதிகளுடன் இங்கு ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக தூய்மையான குடிநீர் மற்றும் குளிப்பதற்கு வசதியான தண்ணீர் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதில் ஐயப்ப பக்தர்கள் குளித்து தங்களது விரத நடைமுறைகளை கையாண்டு வருகின்றனர். அதோடு மட்டுமல்லாது பெருவேம்புடையார் சாஸ்தா கோவிலிற்கு வரும் உபயதாரர்கள் இந்த பக் ஐயப்ப பக்தர்களுக்காக உதவ முன் வந்திருக்கிறார்கள். வெளியூர்களிலிருந்து மிக நீண்ட தொலைவில் பயணித்து ஐயப்பனை தரிசனம் செய்ய பயணித்து வரும் ஐயப்ப பக்தர்களுக்காக இங்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இங்குள்ள அன்னதான கூடத்தில் சுத்தம் மற்றும் சுகாதாரமான முறையில் உணவு தயாரிக்கப்பட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு பரிமாறப்படுகிறது. இதனை உண்டு ஐயப்ப பக்தர்கள் தங்கள் பசியாறிக் கொள்கின்றனர். மேலும் அடுத்து வரும் மகர ஜோதி திருவிழா வரையிலும் ஐயப்ப பக்தர்களுக்கு இங்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. தினமும் காலையில் மூலிகை கஞ்சி தயார் செய்து ஐயப்ப பக்தர்களுக்காக இலவசமாக வழங்குகிறார்கள். மதியம் சைவ உணவு ருசியாக பரிமாறப்படுகிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரும் சிறுவர் முதல் பெரியவர் வரையிலான ஐயப்ப பக்தர்கள் அன்னதானத்தில் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, நீங்களும் இந்த அருந்தொண்டில் பங்கேற்று ஐயப்ப பக்தர்களுக்கு உதவுங்கள். ஐயப்ப பக்தர்களுக்கு செய்யும் உதவி அந்த ஐயப்பனுக்கே செய்யப்படும் சேவையாக கருதப்படுகிறது. இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் இனி வரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் உங்களது குழுக்களிலோ அல்லது உங்களது நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இதனை பகிர்ந்து ஐயப்ப பக்தர்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான பிரபுவான ஐயப்பனின் ஆன்மீக வழிபாட்டில் நீங்களும் பங்கு பெறுங்கள். ஐயப்ப பக்தர்களுக்கு உதவிடுங்கள். அன்னதானத்தை போற்றிடுவோம். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறோம், இந்த வீடியோவை தவறாமல் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.